கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. வருகிற பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மீஞ்சூருக்கும் பொன்னேரிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய உத்தனக் கண்டிகை மற்றும் வேலம்பாக்கம் ஆகிய கிராமங்களில் வசிக்கக்கூடிய சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட நலிவுற்ற குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுக்கு அன்றைய தினத்தில் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள், உணவுகள், உடைகள், புத்தக பைகள், காலணிகள் போன்ற பலவற்றை நாம் வழங்கலாம் என முடிவு செய்திருக்கிறோம். நம்முடைய அறக்கட்டளையின் மூலமாக இதுவரை எத்தனையோ கிராமங்களுக்கு சென்று உங்களுடைய பேரன்பின் காரணமாகவும் பேருதவியின் காரணமாகவும் பல உயிர்களுக்கு நாம் உதவி இருக்கிறோம். அதேபோல் வருகிற பதினாறாம் தேதி இந்த இரண்டு கிராமங்களுக்கும் சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்களின் துன்பத்தினை நேரிலே கண்டு அவர்களுக்கு உதவலாம் என முடிவு செய்திருக்கிறோம். நம்மோடு வாழக்கூடிய சக உயிர்களான மனிதர்கள் எவ்வளவு இடர்பாடுகளுக்கு நடுவிலே இந்த வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார் என்பதை நீங்கள் அங்கே நேரிலே சென்று பார்த்தால் புரியும். ஏற்கனவே நம்மோடு வந்திருந்தவர்கள் அவர்களை அந்த நிலைப்பாட்டினை பார்த்து புரிந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்றால் அன்பர்களாகிய நீங்கள் பொருளுதவி, பண உதவி கொடுத்து கட்டாயம் உதவிட வேண்டும். ஏனென்றால் இரு கிராமங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்றால் மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்படுகிறது. ஆக அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கிராம மக்களின் உண்மை நிலையை புரிந்து நம்முடன் வாழக்கூடிய உறவுகளாகவும் அண்ணன் தம்பிகளாகவும் கருதி, தாய் தங்கைகளாகவும் கருதி அந்த உறவுகளுக்கு நாம் உதவிட வேண்டும். எனவே உங்களால் இயன்ற உதவியினை கட்டாயம் வழங்கிட வேண்டும். ஏனென்றால் குறுகிய காலமே உள்ள காரணத்தினால் நீங்கள் வெகு விரைவாக உதவ வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆகவே எந்தவித ஐயப்பாட்டுகளுக்கும் உங்களை செலுத்திவிடாமல் நீங்கள் கட்டாயம் உதவிடுங்கள். உங்கள் உதவி எல்லோரையும் காக்கட்டும். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.